சரியா? இதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் தெரியுதுல்ல, அந்த மேல சீலுக்குள்ளேயே.
ஓ ரைட்.
இதை வெட்டி நீ பார்த்தீங்கன்னா இந்த இருக்குது, இதுக்குள்ள புழு, இது தேன் குளம்.
ம் இவையெல்லாம் புழுவா?
இதை எடுத்தீங்கன்னா தேன், தேன்.
இது அது அது எடுத்தால் தேன்.
இதை எடுத்தால் புழு.
இன்னொருக்கா எடுத்து காட்டுங்க இதை.
இங்கே இதை வெட்டி பார்த்தீங்கன்னா இவ்வளோ புழு.
ம் இந்த புழு வதைகள் எல்லாம் இருக்கணும் என்ன உள்ளுக்கு.
ம் இது அப்படியே சாப்பிடலாம்.
இதெல்லாம் லாவாவா?
இப்போ இவ்வளோ லாவா சாப்பிடலாம், ப்ரோட்டீன்.
எல்லாம் புரோட்டீன். ஓகே
இது இப்படியே தேன்,
okay okay okay.
நல்ல தேன் கிடாது, விளைஞ்சு போய் கிடாது. நீங்கள் அதை வெட்டியை வடிவாக செய்து வச்சுருந்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்கும்.
சொத்தியா வச்ச கூட்டுக்கு அதுவும் சொத்தியா வச்ச நிரோசன். இது பெரிய அதிசய நிரோசன். இங்கே பாருங்க, இந்த கவிட்டு கவிட்டும் வச்சு இந்த இதெல்லாம் அதுண்ட அது தானே இதை ஒரு குயின் கார்டு இல்லை, பட்டி கவுண்டு விட கண்ணு மித்தியும் பைக்க இல்லை, குயின் கார்டும் இல்லை.
ம் கவுட்டு வச்சு கிடாது. ஆ க்ளீன் பண்ணியிருக்கு. இங்கே இங்கே வேறு கவுண்டு கிடாது போட்டி. ம்
எவ்வளவு
வினத்திறனா செயற்பட்டுருக்கீங்க.
நாங்களும் தானே அதுவும் தானே. இப்போ ஏன் நாங்களை கலைக்கிறோம்?
கீழே கீழே வந்து ஒட்டின அந்த இதுகள் கூட இதாண்டு வரும்.
ம் இப்போ இதெல்லாம் இந்த தலைகளாக இருக்கிற நிமித்தோணுமே பிள்ளைகள் வழக்கு போகுது. ஆ இதை தந்துருக்கலாம் என்ன? கடி விழுந்துட்டோம், கடி விழுந்துட்டோம்.
ஆ ஓ அது பிரச்சனை இல்லை.
ஒன்று ரெண்டு.
ஆனால் என்ன சிக்கலண்டா அநியாயம் அண்ணா. என்ன ஒரு சின்ன ஒரு எட்டி பார்த்துருக்கு,
ம் விளங்குது. நான் அனைத்து தவறுகளையும் பொறுப்பேற்றுக்கொள்ளும்.
நல்ல தேன் வச்சிருந்துருக்கு.
இப்படி ஒரு தேன் உலகத்தை கவிட்டு கட்டின ரேக்கில் கட்டியிருக்கு.
ம்
இது அநேகமாக அச்சுன்ற வேலை, இல்லாட்டி அந்த இன்னொருத்தனை பழக்கி விட்டீங்க கட்சனண்டு அவன் வேலையாக இருக்கும்.
ஆ யாரும் அவசரத்தில் வந்து இவருக்கு என்ன நாங்கள் செய்கிறது?
இல்லை இல்லை பார்த்துட்டு இல்லை தானே போட்டு கவிட்டு வச்சுட்டு போன கதை.
ஆ வலிகளும் செத்து தேனும் அடி வாங்கி ஒரு தேனியை கொல்லாமல் எடுத்துருக்கலாம்.
ம் எனக்கு தரட்டா கத்திய?
கத்தியை தான். ம்
ஜெர்மன் கத்தியாண்டெல்லாம் நான் என்னண்டு பிறகு வேறு சந்தர்ப்பங்கள் வேற ஒன்றுமே.
சொல்லு.
ம் இது என்ன இப்போ இது ரெட் பிள்ளையாலாம் அங்கால இங்கால எல்லாம் போய் கட்டி வச்சுக்கிறேன்.
ஏ
சும்மா டிகிரியே இதில் நீங்கள் இதுக்கு பேசணும், நான் அதையும் சேர்த்து போடணும்.
ஒரு காட்டி பார்க்குறேன்.
ரோஷன் சும்மா பள்ளிக்கூடம் போனால் தான் மிச்சம். நீங்கள் எல்லாம் அச்சு வந்துட்டு
ம்
அச்சு.
சரியா? இதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் தெரியுது இல்லை? அந்த மேலே சீலுக்கு இல்லையே.
ஓ ரைட்.
இதை வெட்டி நீ பார்த்தீங்கன்னா இந்த இருக்குது, இதுக்குள்ள புழு, இது தேன் குளம்.
ம் இவையெல்லாம் புழுவா?
இதை எடுத்தீங்கன்னா தேன், தேன்.
இது அது அது எடுத்தால் தேன்.
இதை எடுத்தால் புழு.
இன்னொரு எடுத்து காட்டுங்க இது.
இங்கே இதை வெட்டி பார்த்தீங்கன்னா இவ்வளோ புழு.
ம் இந்த புழு வதைகள் எல்லாம் இருக்கணும். என்ன புழு?
ம் இது எப்படியே சாப்பிடலாம்.
இதெல்லாம் லாவாவா?
இப்போ இவ்வளோ லாவா சாப்பிடலாம், ப்ரோட்டீன்.
எல்லாம் புரோட்டீன். ஓகே
இது இப்படியே தேன்.
okay okay okay.
நல்லா குடிச்சாக்க மொத்தம் போச்சு. நான் அதான் கிடைக்கல.